ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக mkstalin அங்கிளாகவே இருந்தாலும், Uncle Uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
இன்னும் மிச்சம் இருக்கிறது 4,78,000 ஏக்கர். நம்முடைய பேர குழந்தை கேட்கும். இன்னைக்கு ஒருத்தர் மதுரையில சொல்றாரு, Uncle Uncle அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி இதானே கேட்கணும். அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி, 1,00,000 ஏக்கர் கோவில் நிலத்தை காண அங்கிள், எங்க அங்கிள் போச்சுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்கிள்கிட்ட எதோ கேள்வி அந்த அங்கிள் கேட்டுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் அங்கிள் தான், யார் இதுல வந்து இளைஞர் இளைஞர்லாம் இல்லை. ரெண்டு அங்கிள் மாத்தி மாத்தி அவர்களுக்குள்ள இந்த அங்கிளை இவர் கேட்கிறாரு, இந்த அங்கிள் அவர் கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு அங்கிள் ஒதுங்கி போங்க. இந்த 1,00,000 ஏக்கருக்கு முதல் எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுங்க. ஒரு 600-700 சேர் உடையும், 1000 சேரே உடையும். இந்த மாநாட்டுல அவ்வளவு லட்சக்கணக்கான சேர் போட்டு ஒரு சேர் உடையல. மக்களே வந்து சேர் எடுத்து வச்சுட்டு போறாங்க, மக்களே அதை சுத்தம் பண்ணிட்டு போறாங்க. வீட்டுல கட்டு சாதத்தை கட்டி விட்டு வந்து அவர்களே சாப்பிட்டுட்டு பொறுமையா போறாங்க. இது போன்ற ஒரு ஆட்சியாளர்களுக்காக, ஆட்சிக்காக தமிழகம் காத்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் வர வேண்டும், மக்களை எப்படி மதிக்க வேண்டும்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக mkstalin அங்கிளாகவே இருந்தாலும், Uncle Uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
இன்னும் மிச்சம் இருக்கிறது 4,78,000 ஏக்கர். நம்முடைய பேர குழந்தை கேட்கும். இன்னைக்கு ஒருத்தர் மதுரையில சொல்றாரு, Uncle Uncle அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி இதானே கேட்கணும். அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி, 1,00,000 ஏக்கர் கோவில் நிலத்தை காண அங்கிள், எங்க அங்கிள் போச்சுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்கிள்கிட்ட எதோ கேள்வி அந்த அங்கிள் கேட்டுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் அங்கிள் தான், யார் இதுல வந்து இளைஞர் இளைஞர்லாம் இல்லை. ரெண்டு அங்கிள் மாத்தி மாத்தி அவர்களுக்குள்ள இந்த அங்கிளை இவர் கேட்கிறாரு, இந்த அங்கிள் அவர் கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு அங்கிள் ஒதுங்கி போங்க. இந்த 1,00,000 ஏக்கருக்கு முதல் எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுங்க. ஒரு 600-700 சேர் உடையும், 1000 சேரே உடையும். இந்த மாநாட்டுல அவ்வளவு லட்சக்கணக்கான சேர் போட்டு ஒரு சேர் உடையல. மக்களே வந்து சேர் எடுத்து வச்சுட்டு போறாங்க, மக்களே அதை சுத்தம் பண்ணிட்டு போறாங்க. வீட்டுல கட்டு சாதத்தை கட்டி விட்டு வந்து அவர்களே சாப்பிட்டுட்டு பொறுமையா போறாங்க. இது போன்ற ஒரு ஆட்சியாளர்களுக்காக, ஆட்சிக்காக தமிழகம் காத்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் வர வேண்டும், மக்களை எப்படி மதிக்க வேண்டும்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக mkstalin அங்கிளாகவே இருந்தாலும், Uncle Uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள்.
இன்னும் மிச்சம் இருக்கிறது 4,78,000 ஏக்கர். நம்முடைய பேர குழந்தை கேட்கும். இன்னைக்கு ஒருத்தர் மதுரையில சொல்றாரு, Uncle Uncle அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி இதானே கேட்கணும். அங்கிள்கிட்ட அவர் கேட்க வேண்டிய கேள்வி, 1,00,000 ஏக்கர் கோவில் நிலத்தை காண அங்கிள், எங்க அங்கிள் போச்சுன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்கிள்கிட்ட எதோ கேள்வி அந்த அங்கிள் கேட்டுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் அங்கிள் தான், யார் இதுல வந்து இளைஞர் இளைஞர்லாம் இல்லை. ரெண்டு அங்கிள் மாத்தி மாத்தி அவர்களுக்குள்ள இந்த அங்கிளை இவர் கேட்கிறாரு, இந்த அங்கிள் அவர் கேட்கிறார். இதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ரெண்டு அங்கிள் ஒதுங்கி போங்க. இந்த 1,00,000 ஏக்கருக்கு முதல் எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுங்க. ஒரு 600-700 சேர் உடையும், 1000 சேரே உடையும்.
இந்த மாநாட்டுல அவ்வளவு லட்சக்கணக்கான சேர் போட்டு ஒரு சேர் உடையல. மக்களே வந்து சேர் எடுத்து வச்சுட்டு போறாங்க, மக்களே அதை சுத்தம் பண்ணிட்டு போறாங்க. வீட்டுல கட்டு சாதத்தை கட்டிவிட்டு வந்து அவர்களே சாப்பிட்டுட்டு பொறுமையா போறாங்க. இது போன்ற ஒரு ஆட்சியாளர்களுக்காக, ஆட்சிக்காக தமிழகம் காத்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் வர வேண்டும், மக்களை எப்படி மதிக்க வேண்டும்.